ஆக தலைக்கரைக்கு போறீங்க. உங்க தைரியத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஆனா இப்ப நீங்க எடுத்திருக்கிற காரியம் ரொம்ப ஆபத்தானது.
எடுத்தது இல்லை, கொடுத்தது.
எடுத்ததோ கொடுத்ததோ ஆபத்தானது, அவ்வளவுதான். அப்புறம் இன்னொன்னு இருங்க.
எங்கடா போறான்?
அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன். ஆனா அந்த பைத்தியத்திட்ட எங்களை கோர்த்து விட்டல இருக்குடா உனக்கு. யார் சார் அது? நீங்களா?
ஏய், இது ஒரு பொம்மை, பேர் டைகர். ஒரு இடத்துல பேய் இருக்கா இல்லையான்னு சொல்ற கருவி.
கருவியா?
சார் ரொம்ப கன்றாவியான கருவியா இருக்கு சார்.
வெளியில பாக்குறதுக்கு இது சாதாரண மங்கி பொம்மை. ஆனா இந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது செத்து போன ஒரு போலீஸ் நாயோட ஆவி. ஒரு பெரிய சாமியாரோட அருளோட 9 கால பூஜை செஞ்சு அந்த போலீஸ் நாயோட ஆவியை இதுக்குள்ள அனுப்பியிருக்கோம். இது இருக்கிற இடத்துல பேய் இருந்துச்சுன்னா உடனே டமாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். நாம தேடிட்டு போற பேய்க்கு பதிலா வேற ஏதாவது பேய் குறுக்க வந்துச்சுன்னா இது சத்தம் போடாது.
வேற பேயா?
ஓ
நம்ம டைகர் செத்து போன முண்டுங்களோட தலையை நல்லா மோப்பம் பிடிச்சி வச்சிருக்கு. அந்த ஜாதி பேயோ அது சம்மந்தப்பட்டவங்கள வந்தா மட்டும்தான் இது டமாரம் அடிக்கும். ஓகே, இந்தா இதை வச்சுக்கோ.
ஐயோ சார், கயிறு அழுக்கா இருக்கு சார். நண்பர் ராஜ்கிட்ட கொடுத்துருங்க சார், வாங்கிக்குவான். டேய் வாங்கிக்கடா.
ஐயோ சார், எனக்கு சின்ன வயசுல இருந்தே பொம்மைனா ஆகாது சார். ஒரு மாதிரி மூடு வந்துடும் சார்.
எப்படி சின்ன வயசுல இருந்தேவா?
ஐயா சார், அதை கொடுங்க சார், கொடுங்க
ஆமா சார்.
ஏ ஏ ஏ டைகரை பத்திரமா பாத்துக்க.
சார். ஓடித்தோம் சார், எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
என்னடா இவனை ஊரெல்லாம் தேடினா லுங்கிக்குள்ள என்ன பண்ணிருக்கான்? டேய் டேய் ராஜு, டேய் இங்க என்னடா பண்ணிருக்க? லுங்கிய தலையில போட்டு என்ன பண்றான்? ஒருவேளை பொம்மைக்கு பால் கொடுக்குறானா? டேய் ராஜு, உள்ள என்னடா பண்ற? டேய் ராஜு, எல்லாம் எடுத்தவன டைகர் பொம்மை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
இது டைகர்ல ராஜு, டைகரி. என் தங்க மீனை பார்த்ததும் நான் கொடுக்க போற ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
ஏய், உனக்கு தங்க மீன் யாருன்னே தெரியாது, அப்புறம் எப்படிடா கொடுப்ப கிஃப்ட்?
ஆ அதானே.
ஏண்டா தெரியாமையா போறோம் தலைக்கரைக்கு? தலைக்கரைக்கு போறோம். நான் என் தங்க மீனை தூக்குறேன், நீங்க இந்த பேயை தூக்கிடுங்க. சரியா?
எப்படியாவது அந்த பேயை கண்டுபிடிச்சிருங்க சார். உங்களை நம்பி தான் எங்க டிபார்ட்மெண்ட்டே இருக்குங்க.
பேய் அப்புறம் பாத்துக்கலாம். முதல் ஆபரேஷன் தங்க மீன். ஏய், அங்க போய் விசாரிங்க சார். இங்க வாங்க சார். அவனுங்க கிடக்குறானுங்க சார். இந்த ஊர்ல தங்க மீன் ஏதா பொண்ணு இருக்கா?
தம்பி, ரொம்ப ஓரத்தாயா போறீங்க.
நம்ம ஊர்ல ஏதோ ஒரு பேய் இருக்குதுங்களா?
அந்த பேய் நல்ல பிச்சைக்கார மாதிரி இருக்குமா?
அதுவும் இல்லாம லவ் பண்ற பசங்களெல்லாம் தேடி போய் கொள்ளுதாமே.
அண்ணே, இந்த ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ற பசங்களை தேடி போய் கொள்ளுதாமே.
டேய், இப்ப என்ன? அதானே எவ்வளவுதான்டா உள்ள வச்சிருக்க? பேய் வருமா வராதாடா?
அட பேய் வருமா வராதெல்லாம் தெரியாதுங்க. ஆனா நீங்க ரெண்டு பேர் வந்ததுல வர வேண்டியதெல்லாம் சுமூகமா வந்துடுச்சுங்க தம்பி. ரொம்ப நன்றிங்க தம்பி.
அண்ணா, இந்த ஊர்ல
இந்த ஊர்ல பேய் இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படியா?
என்னத்த பேய்? நான் பார்க்காத பேயா?
அது ஓகே. அண்ணா, அந்த
இந்த ஜாதி சண்டையில நிறைய பேர் செத்து போனாங்களாமே.
என்னப்பா ஜாதி சண்டை? நான் பார்க்காத ஜாதி சண்டையா?
இந்த ஊர்ல ஏகப்பட்ட பேய். அதுவும் அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்கு பாரு, 75 கிலோல சும்மா தல தலன்னு இருக்கும்.
நாங்க தேடிட்டு இருக்கிறது ஆம்பளை பேயா?
நானும் ஆம்பளைய தாயா சொல்றேன்.
நீ டீல் பண்ணிக்க ராஜே.
தம்பியும் நல்லா தல தலன்னு கலரா தான் இருக்கான்.
இந்த ஊர்ல ஏதோ பேய் இருக்குன்றானுங்க,
பிசாசு இருக்குன்றானுங்க,
பூதம் இருக்குன்றானுங்க,
காட்டேரி இருக்குன்றானுங்க,
காஞ்சனா இருக்குன்றானுங்க,
காஞ்சரிங் இருக்குன்றானுங்க.
ஏ நிறுத்துங்க நிறுத்துங்க. இதெல்லாம் இந்த ஊர்ல பில்லி சூனியம் ஏவல்னு சொல்லிட்டு பொழப்பு நடத்துறானுங்கல்ல, அந்த பசங்க பண்ற வேலை.
யாருன்னு அந்த பசங்க?
All engineering boys.
Raji, இந்த ஆள் பேர் என்ன தெரியுமா? நெஜ சாமியார்.
இந்த ஊர்ல தங்கமீன் ஏதாவது ஒரு பொண்ணு இருக்குங்களா?
நீங்க எதையும் தேடி போக வேண்டாம், அதுவா உங்களை தேடி வரும்.
ஏல், என்கிட்டயே கேம் ஆடுறியா? இப்ப ஏன் ஆட்டத்தை பார்.
அப்படி என்ன ஆட போறீங்க?
போடுற உன் பால.
லூசு லூசு லூசு. ஏய், ஒழுங்கா போய் ஃபீல்டிங் நில்றா. பால் போறான் பால். பாரானா பும்ரா மாதிரி ஸ்பின்னா போடுறான் பாரு. ஜெய் பும்ரா.
ஏய் ஏன்டா?
ஒரு நிமிஷம் ராஜு, இங்க வாங்க.
இத வந்துட்டேன்.
ராஜு, இந்த பால் அந்த வீட்டுக்குள்ள போகணும், அதானே? போச்சா?
டேய், நானே அடிச்சிருப்பல.
போயிடுச்சு.
ராஜ், நீங்க அடிச்ச அடிச்சு ஒன்றும் கீழே வாங்க போலாம்.
நான் போறேன்.
என்ன வானெல்லாம் இருட்டுது?
டைகரி யாருமா இவரு? நான் பால் மாடியில விந்துச்சுன்னா. தேங்க்ஸ்ண்ணா.
என்னடா பேய் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கான்? ராஜு வந்துடுறா, ஓடிடலாம்.
யோ கயல், உனக்கு ஒன்னும் ஆகல? யோ கயல் ரொம்ப நல்ல பொண்ணியா, அவளுக்கு மட்டும் எதனா ஆச்சு? அடியே டைகர் அண்ணா,
அப்போ பேய் தான் மச்சானா?
சீக்கிரம் போடா.
ராஜ, அந்த பேய் ஏற்கனவே ஜாதி விட்டு ஜாதி லவ் பண்ணாலே எல்லாரையும் கொன்றும். இந்த லட்சணத்துல நீ அந்த பேயோட தங்கச்சியே லவ் பண்ணிருக்க. உன் நிலைமை நினைச்சா என்ன ஆகும்னு தெரியல ராஜு.
அநேகமா தலைய பிச்சு இந்த டேங்க் உள்ள போட்டுருன்னு நினைக்கிறேன் ராஜி.
டேய் வாய மூடிட்டு வண்டியா ஓட்டுறா. அந்த பேய் ஆறுலயே வரும்டா. பேசுற நேரமாடா.
அந்த கருமத்தை இந்த கையில வச்சுட்டு தூக்கி போடுறா.